சொத்து குவிப்பு வழக்கில் தண்டனை பெற்று பெங்களூரு மத்திய சிறையில் அடைக்கப்பட்டுள்ள ilavarasi தனது பொழுதுபோக்கிற்காக என்ன செய்கிறார் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. சொத்து குவிப்பு வழக்கில் ஜெயலலிதா, sasikala, ilavarasi, சுதாகரன் ஆகியோர் குற்றவாளிகள் என சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பளித்தது. ஜெயலலிதா மரணம் அடைந்து விட்டதால் அவரை தவிர்த்த மற்ற மூவரும் பெங்களூரு பரப்பன அக்ரஹார பகுதியில் உள்ள மத்திய சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். இதில் இளவரசியும் சசிகலாவும் ஒரே சிறையிலும் சுதாகரன் ஆண்களுக்கான சிறை பிரிவிலும் அடைக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் இளவரசிக்கு பொழுதுபோக்குக்காக கிடைத்துள்ள ஆயுதம்தான் கடிதங்கள். பெங்களூரு சிறைச்சாலைக்கு sasikala பெயரிட்டு நிறைய கடிதங்கள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. இவற்றை முன்பு சசிகலாவை படித்தார். ஆனால் அதில் 10க்கு 6 கடிதங்கள் சசிகலாவை வசைப்பாடி வரும் கடிதங்கள். எனவே இப்போதெல்லாம் sasikala அக்கடிதங்களை படிப்பதை நிறுத்திவிட்டாராம். இப்போது அந்த வேலையை ilavarasi பார்க்கிறார். தமிழகத்தில் பல பகுதிகளில் இருந்து சசிகலாவுக்கு பொதுமக்கள் அனுப்பும் கடிதங்களை ilavarasi படித்து பார்த்து திட்டல் வசையில்லாத கடிதங்களை மட்டும் sasikala கைகளுக்கு கொண்டு செல்கிறார். இப்பொழுது இளவரசிக்கு இதுதான் டைம் பாஸ். பல்வேறு கடிதங்கள் ஜெயலலிதாவை sasikala தான் கொலை செய்து விட்டதாகவே குற்றம் சாட்டி வருவதுதான் சசிகலாவின் அதிர்ச்சிக்கு காரணம். இத்தனை ஆண்டுகள் ஜெயலலிதாவுடன் இருந்து பராமரித்துக் கொண்டதற்கு கிடைத்த பரிசு இது என்று அவர் இளவரசியிடம் வருத்தப்படுகிறாராம். இதனால் தான் இளவரசியையே கடிதங்களை படிக்க துவங்கியுள்ளார். 4 வருட சாதாரண சிறை தண்டனை என்பதால் சிறையில் வேலை பார்ப்பது கட்டாயம் கிடையாது. ஆனால் இளவரசிக்கு கடிதம் வாசிப்பது ஒரு புது வேலையாக போய்விட்டது என்கின்றனர் சிறைத்துறை வட்டாரங்கள். இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். மேலும் செய்திகளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Oneindia Tamil.